எல்லாரோட தேவை நீங்கள் கேட்குறது.
கண்டிப்பா.
இல்லையா? எல்லார் மனசுலேயும் அந்த எண்ணம் இருக்குது, வாழ்க்கையில் நான் உயர்ந்த இடத்துல சொல்லணும். அவரவர் அந்தந்த என்னென்ன பணித்துறையில் இருக்காங்களோ, எந்தெந்த சொசைட்டியில் என்னென்ன லெவலில் இருக்காங்களோ, அவங்கவுங்க அதுக்கு மேலே ஒரு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் அப்டேட் ஆகிறதுக்கும் வாழ்க்கையில் வளர்கிறதுக்கான ஒரு முயற்சிக்கு தான் நீங்கள் கேட்குற வார்த்தை. நிறைய இருக்குமா வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு வழி பார்த்திங்கன்னா பாதைகள் நிறைய பாதை இருக்குது. நல்ல பாதையிலேருந்து குறுக்கு வழியிலேருந்து எவ்வளோ பாதைகள் இருக்குது வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, வாழ்க்கையில் இந்த உச்சத்தை தொடுறதுக்கும் ஒரு பணக்காரன் யோகம் வாழ்கிறதுக்கும் நிறைய பாதை இருக்குது. அந்த நிறைய பாதையில் நம்ம எந்த பாதையை எடுக்கிறோம், எந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அந்த பாதை தான் அந்த இறைவன் செல்லும் பாதைன்னு சொல்கிறது. ஸோ அவர் சென்ற வழி எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
நல்ல மலர்களா இருக்கும்.
அப்போ அந்த பாதை நம்ம சென்றோன்னா அப்போ நம்ம நடக்கிற பாதையிலும் அதே மலர்களாக இருக்கும். இதே தீய பாதையில் நம்ம நடந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்?
முள்ள தான் மிதிக்கணும்.
முள்ளை தான் மிதிக்கணும். இப்போ புரிஞ்சுட்டிங்களா? இவ்வளோ தான் சிம்பிள். அதனால தான் நம்மளோட தலைப்பே பார்த்தீங்கன்னா இறைவன் பாதையில் அனைவரும் செல்லுவோம் அப்படின்ற மாதிரி. நான் போகும்போது என்னோட சீடர்கள் மாதிரி என் கூட இருக்கிற என்னோட கிளைண்ட்டும் சரி, என்னை குருவாக எடுத்துக்கிறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் ஒரு பாதையில் கொண்டு போகிறேன்னா என் கூட அவங்களும் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போயிடுவேன்.